அனைவருக்கும் வணக்கம். pakistan இல் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்திட்ட இருந்து பாஜக நிதி வாங்கியிருக்கு, நன்கொடை வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கட்சியை சேர்ந்தவங்க, அதாவது எதிர்கட்சி, குறிப்பாக காங்கிரஸை சேர்ந்தவர்கள் ஒரு குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்காங்க. அதாவது pakistan இல் இருக்கக்கூடிய ஒரு மின்சார நிறுவனத்திட்ட இருந்து பாஜக வந்து பணம் வாங்கியிருக்காங்க, தனக்கு தேசம்தான் முக்கியம், நாட்டோ நாட்டுக்கு தான் நாங்கள் எல்லாமே பண்ணுவோம், நாடு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாஜக எதுக்கு pakistan இல் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்திட்ட இருந்து பணம் வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல விமர்சனங்களை வந்து வச்சுக்கிட்டு வராங்க. காங்கிரஸை சேர்ந்தவர்கள், சமாஜ்வாடி கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் வச்சுக்கிட்டு வராங்க. நிறைய திமுகவை சேர்ந்தவர்களும் அதை வந்து ரீட்வீட்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த ஒரு நியூஸை. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே பாஜக அந்த pakistan நிறுவனத்திட்டிருந்து பணம் வாங்குச்சா, அந்த pakistan நிறுவனம் என்ன, ஒருவேளை ஏன் வாங்கினாங்க, இந்த மாதிரியான விஷயங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல வந்து தேர்தல் பத்திரத்தை வச்சு நன்கொடை வாங்கினாங்க நிறைய கட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க செய்திகளை. தேர்தல் பத்திரங்களை வைத்து நன்கொடைகள் வந்து நிறுவனங்கள்ட்ட வந்து எல்லா கட்சிகளுமே, காங்கிரஸ் எல்லாருமே வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டிருந்தாங்க. என்ன போட்டிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி தேர்தல் பத்திரங்களை வச்சு நன்கொடை வாங்கிய கட்சிகளுடைய விவரம், அந்த நன்கொடையுடைய விவரம் எல்லாத்தையுமே வந்து தேர்தல் ஆணையம் அவர்களுடைய இணையதளத்தில் வந்து எல்லோரும் பார்க்குற மாதிரி அப்லோட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. தேர்தல் ஆணையமே எஸ்பிஐகிட்ட போய் அதுக்கான டேட்டாஸ்லாம் வாங்கி அவங்களுடைய இணையதளத்தில் ஏற்றிருந்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அறுபத்தி மூணு பக்கம் கொண்ட இரண்டு பட்டியலை வந்து அவங்க வந்து அப்லோட் பண்ணியிருந்தாங்க. ஒரு பட்டியல் வந்து யார் வந்து இந்த தேர்தல் பத்திரங்களை எந்த நிறுவனம் வாங்குச்சு அப்படின்றதும், எந்த கட்சிகளுக்கு அந்த எந்தெந்த நிறுவனங்கள் அந்த தேர்தல் பத்திரத்தை கொடுத்தது அப்படின்றது இந்த ரெண்டு பட்டியலுமே விட்டுருந்தாங்க. அதில் பாஜகவிலிருந்து எல்லா கட்சிகளுடைய பெயர்களும் இடம்பெற்றிருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பாஜக, காங்கிரஸ், திமுக அந்த மாதிரி எல்லாரோட பேருமே இருக்குது. எல்லாருமே வந்து இந்த மாதிரி நன்கொடை வாங்கியிருக்காங்க போல். ஸோ மேட்ரு என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நன்கொடை கொடுக்கப்பட்ட நிறுவனங்களில் தி பவர் ஹப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம் இருக்குது. அந்த நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா pakistan ஐ சேர்ந்த நிறுவனம், அங்கே இருக்கக்கூடிய ஒரு மின்சார நிறுவனம். அந்த நிறுவனம் பாஜகவுக்கு வந்து நிறைய அமௌண்ட்டை வந்து அவங்க வந்து ஃபண்டு கொடுத்துருக்காங்க, நன்கொடையாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் வருது. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நவாஸ் அஸ்லாம் அப்படின்றவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விமர்சனத்தை வைக்கிறார். என்ன வைக்கிறாருன்னா, இந்த மாதிரி பாஜக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தங்கள் நாடு தான் முக்கியன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் பிரதமர் narendra modi அவர்கள் பதவி விலகணும். ஏன் விலகணும் அப்படின்னா, இவர் வந்து பார்த்தீங்கன்னா நாடு முக்கியம்னு சொல்லிட்டு pakistan இல் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்திலிருந்து பணம் வாங்கியிருக்காங்க, இது வந்து ஏற்புடையது அல்ல, அதனால் மோடி வந்து பதவி விலகணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணுறாரு. இந்த இரண்டாயிரத்தி பத்தொம்போது காலகட்டத்தில் தான் வந்து இந்த நன்கொடை வழங்கப்பட்டிருக்கு. அதனால் அந்த புல்வாமா தாக்குதலுக்கு இதுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு சொல்லிட்டு இதை சம்மந்தப்படுத்திலாம் அவர் பேசியிருந்தார். அதனால் பாஜக வந்து நாட்டுக்கு துரோகம் பண்ணுது இந்த மாதிரி கடுமையான வார்த்தைகளெல்லாம் பயன்படுத்தி விமர்சனம் பண்ணிட்டு இருந்தார். ஸோ ஓகே, இது ஒரு பக்கம் வைங்க. இன்னொரு பக்கம் சமாஜ்வாடி கட்சியுடைய பிரகாரி பிரிவை சேர்ந்தவர்கள் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி பத்தொம்போது காலகட்டத்தில் வந்துட்டு இந்த நன்கொடை வழங்கப்பட்டு வாங்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த pakistan ஐ சேர்ந்த ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்தினுடைய பேர் வந்து தி பவர் ஹப் அப்படின்ற நிறுவனம், தொண்ணூத்தஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் அவங்க வந்து ஃபண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி விமர்சனத்தை வச்சுருக்காங்க.
புல்வாமா தாக்குதலுக்கு அது தாக்குதல் நடந்ததும் இந்த ஃபண்டு கொடுக்குதோ கிட்டத்தட்ட ஒரே மாதிரி நேரங்களில் இருக்கிறதுனால சம்மந்தப்படுத்தி பேசுகிறாங்க இந்த விஷயத்தை. ஸோ ஓகே, இந்த இரண்டு விமர்சனங்கள் வச்சுருக்கு. இது போக நிறைய விமர்சனங்கள் இருக்குது. அதெல்லாம் நான் இதில் சொல்லிகிட்டே இருக்க முடியாது, ஏன்னா அந்த அளவுக்கு கேவலமான விமர்சனங்களாக இருந்துச்சு. ஸோ இந்த இரண்டு விமர்சனங்களையும் ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. நம்ம பார்க்குற உங்களுக்கு தோணும், அப்படின்னா பாஜக ஒருவேளை உண்மையாகவே pakistan நிறுவனத்திலேருந்து பணம் வாங்கியிருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள வரும். நீங்கள் கூகுளில் போய்ட்டு the power hub power hub அப்படின்னு அடித்து பார்த்தீங்கன்னா உண்மையாகவே அது ஒரு pakistan நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வரும். ஆனால் நம்ம நல்லா சில விஷயங்களை நோட் பண்ண வேண்டியது இருக்குது. கூகுளில் நீங்கள் ஒரு வேர்டை சர்ச் பண்ணும்போது பாப்புலராக இருக்கக்கூடிய சில விஷயங்கள் தான் மேலே வரும், உண்மையான விஷயங்கள்லாம் பின்னாடி கூட இருக்கலாம். அந்த வகையில் அந்த இவர்கள் சொல்லப்பட்ட அந்த பவர் ஹப் அப்படின்றத வந்து நம்ம ஜிஎஸ்டி நம்பர் வச்சு ஜிஎஸ்டி போர்ட்டலில் வந்து செக் பண்ணி பார்த்தோம். அப்படி செக் பண்ணும்போது இந்த பவர் ஹப் அப்படின்றது வந்து டெல்லியை சேர்ந்த ஒரு நிறுவனம் அப்படின்னும், அதோட ஓனர் பேர் வந்து பார்த்திங்கன்னா ரவி மெக்ரா, அவரோட ஓனரோட பேர் ரவி மெக்ரா அப்படின்றத நம்ம காமிச்சிருக்கோம். உங்களுக்கு வேணால் ஸ்லைடு வேணால் சைடில் காட்டுறேன். இன்னொரு விஷயம் என்ன, சரி ஓகே, இது வந்து ப்ரூவ் ஆயிடுச்சு, டெல்லி தான் அப்படின்றது ப்ரூவ் ஆயிடுச்சு. அப்போ இந்த நிறுவனம் தான் அமௌண்ட்டு கொடுத்துச்சான்னு கேட்டிங்கன்னா ஆமாம், இந்த நிறுவனம் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ ஏன் வந்து pakistan ஐ சேர்ந்த நிறுவனம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படி ஒரு நிறுவனம் இருக்குது, ஆனால் the power hub அவங்களோட பேர் கிடையாது. அவங்களோட பேர் வந்து பார்த்திங்கன்னா ஹப்கோ அப்படின்றது தான் அவங்களுடைய பேர். இந்த விஷயத்தை வந்து அவர்களே அவர்களுடைய ப ட்விட்டர் தளத்தில் வந்துட்டு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதையுமே அதையுமே ஆதாரம் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதுலேருந்து ஒரு விஷயம் நமக்கு தெளிவாகுது. என்ன ஆகுதுன்னா, பாஜக வந்து pakistan ஐ சேர்ந்த நிறுவனத்திலிருந்து எந்த ஒரு பணமும் வாங்கலை அப்படின்றது ப்ரூவ் ஆகுது. ஸோ காங்கிரஸை சேர்ந்தவர்கள் மற்றும் எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து இந்த மாதிரியான போலியான தகவலை வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ உண்மையை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.